வணக்கம் friends, welcome back to Shining Star channel. கோடை வெயிலில் நாம் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய 5 பழங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பழங்கள் சிலருக்கு மிகவும் பிடித்தமான உணவாக இருக்கும். 3 வேளையும் உணவிற்கு பதிலாக பழங்களை கொடுத்தால் கூட சாப்பிட்டு விடுவார்கள். சிலருக்கு பழங்கள் என்றாலே பிடிக்காது, எந்த பழத்தையும் சாப்பிடவே பிடிக்காது. ஆனால் இந்த கோடை காலத்தில் நம் விருப்பு வெறுப்புகளை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு பழங்களை சாப்பிட வேண்டும். அதுவும் ஒரு சில பழங்கள் கோடையில் நிச்சயமாக தவறவிடவே கூடாது. கோடை காலம் என்றால் அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வரும் பழம் தர்பூசணிதான். வெயில் காலத்தில் உட்கொள்ள சிறந்த ஒரு பழமாக இது திகழ்வதன் காரணம் அதன் நீர்ச்சத்து தான். வைட்டமின் ஏ, வைட்டமின் கே போன்ற முக்கிய வைட்டமின்கள், நார்ச்சத்து ஆகியவற்றுடன் சேர்ந்து 92% நீர்ச்சத்து கொண்ட பழமாக இது இருக்கிறது. புற்றுநோய் மற்றும் இருதய நோய் ஆபத்தினை குறைக்க உதவும் லைகோபின் என்ற பிக்மெண்ட் இதில் அதிகம் காணப்படுகிறது. கோடையில் அதிகம் விரும்பி உட்கொள்ளப்படும் சிட்ரஸ் பழங்களின் பட்டியலில் முதல் இடத்தை பிடித்துள்ளது ஆரஞ்சு பழம்தான். அதீத உடல் வெப்பத்தால் வியர்வையின் மூலம் அதிக அளவில் பொட்டாசியம் வெளியேறும். இது சதைப்பிடிப்பை ஏற்படுத்தலாம். ஆரஞ்சு பழங்களில் வைட்டமின் சி மட்டுமின்றி பொட்டாசியம், வைட்டமின் ஏ மற்றும் நார்ச்சத்து அதிக அளவில் உள்ளது. இதன் நீர்ச்சத்து நம் உடம்பில் நீரேற்றத்தை ஏற்படுத்துகிறது. தக்காளி காயா இல்லை பழமா என்ற கேள்வி நமக்கு வரலாம். தக்காளி பழம்தான். லைகோபின் பிக்மெண்ட் கொண்ட இன்னொரு பழம்தான் தக்காளி. இந்த லைகோபின் பிக்மெண்ட் தான் தக்காளிக்கு அதன் சிவப்பு நிறத்தை தருகிறது. தக்காளி பழம் நோய் எதிர்ப்பாற்றலை பாதிக்கும் ரேடிக்கல்ஸை எதிர்ப்பதோடு பல நோய்களை தவிர்க்கவும் செய்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட், வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி ஆகியவை இந்த பழத்தில் உண்டு. பெரும்பாலான பெர்ரி பழங்கள் ஆன்டி ஆக்சிடென்டில் சிறந்தவை. அதே போலத்தான் இந்த ஸ்ட்ராபெரி பழங்களும். இதன் சுவைக்கு குழந்தைகள் முதல் பெரியோர் வரை அனைவரும் ரசிகர்தான். இந்த ஸ்ட்ராபெரி பழங்களை சாலட், சாண்ட்விச், கேக், ஜூஸ் அல்லது ஸ்மூத்தி என பல வடிவங்களில் பருகுகின்றனர். இதில் வைட்டமின் சி, இரும்புச்சத்து தரும் ஃபோலேட்டுகள் மற்றும் மேங்கனீஸ் ஆகிய சத்துக்கள் அதிகம் உள்ளன. இந்த வெயில் காலங்களில் ஸ்ட்ராபெரி பழங்களை சாப்பிடுவது மிகவும் நல்லது. கிர்னி பழம் அல்லது முலாம்பழம் என அழைக்கப்படும் இந்த பழம் குடல் நலத்தை மேம்படுத்துவதோடு நம் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது. கோடையில் வஞ்சகம் இல்லாமல் கிடைக்கும் இந்த பழம் அதன் இனிமையான வாடைக்கு பெயர் போனது. இந்த பழத்தில் பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி அதிகம் உள்ளதால் கண் பார்வைக்கும் இந்த பழம் மிகவும் நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.